ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் அம்மாவை பற்றிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நல்லதை நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா.
அம்மாவை விட்டுட்டோன்னா மறுபடியும் எங்கே போய் தேடினாலும் அந்த அம்மாவை நம்ம பார்க்க முடியாது. அம்மா என்ற உறவு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு புனிதமான ஒரு உயிர் அப்படின்னு சொல்லலாம், ஒரு உடல் சொல்லலாம். நம்மளை சுமந்து நம்மளை ஒவ்வொரு நிமிஷமும் வயிற்றுலையும் சரி பிறந்தும் சரி ஒவ்வொரு செகண்ட்ஸும் நம்மளை கண்ணும் கருத்துமாக பார்த்து வளர்த்து நம்மளை ஒரு நல்லது கெட்டதில் எல்லாத்துலேயுமே கேர் பண்ணி நம்மளுக்குள்ள ஒரு சந்தோஷம் எல்லாத்தையும் கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலேயே முதல் உயிருன்றது அந்த அம்மா மட்டும்தாங்க. வேற யாராலையும் அந்த அம்மா கொடுக்கக்கூடிய அன்பை ஈடு ஆக்கவே முடியாது. அது எந்த உறவு முறையாக இருக்கலாம், ஆனால் அம்மான்ற உறவுக்கு வேற எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா அதை ஃபுல்லாக உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ தயவுசெய்து உங்களுக்கு அம்மா அம்மா இருக்காங்கன்னா அம்மா இருக்கிறத ரொம்ப நீங்கள் கோடி கோடி சொத்து சேர்த்தாலும் அந்த உறவு முறையை மறுபடியும் தேடினாலும் கிடைக்காது. ஒரு பாட்டு கூட சொல்லுவாங்க, ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தால் வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? அது போல தாங்க எவ்வளோ சொத்து, எவ்வளோ பணம், எவ்வளோ நகை, எவ்வளோ ஆஸ்தி எது இருந்தாலும் அம்மாவை போல் ஒரு பெரிய சொத்து இந்த உலகத்தில் இருக்குமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நெவர், இல்லவே இல்லைங்க. அம்மான்ற உறவு அவ்வளோ ஒரு புனிதமானது. ஸோ இருக்கும்போது அவங்களுடைய அருமை புரியவே புரியாது. இல்லாத போது தான் அவங்க செய்த ஒவ்வொரு நன்மைகளும் ஒவ்வொரு விஷயங்களும் நம்மளுக்கு மெமரபிளாக வந்துட்டு வந்துட்டு போகும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு உயிர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்மா. அதாவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு அம்மா இருக்காங்கன்னா உங்கள் அம்மாவை மதிக்க கற்றுக்கோங்க, அம்மாவை நேசிங்க. அம்மா எவ்வளோ நம்மளை குறை சொன்னாலும் குற்றம் சொன்னாலும் நம்மளை அடித்தாலும் வாங்கிக்கோங்க. ஏன்னா அவங்க நம்ம நல்லதுக்கு மட்டும்தாங்க சொல்லுவாங்க. ஒரு நாளும் நம்மளை தீமைக்கோ இல்லை நம்ம பிள்ளை கஷ்டப்படணும்னு நினச்சோ சொல்லவே மாட்டாங்க. நம்ம பிள்ளை கஷ்டப்பட்டுறக்கூடாது தான் நினைப்பாங்க. அப்படி நம்மளை பற்றியே ஒவ்வொரு செகண்ட்ஸும் நினைக்கக்கூடிய ஒரு ஜீவன், ஒரு உயிர்ன்னு பார்த்தீங்கன்னா அது அம்மா தாங்க. ஏன்னா அம்மா இல்லாத பிள்ளைகளுக்கு தான் நான் சொல்கிற வழி புரியும். ஸோ எனக்கு இப்போ அம்மா இல்லை. அதாவது நான் இந்த சோகமான விஷயத்த சொல்கிறேன்றது நிறைய பேருக்கு அது பிடிக்குமான்னு தெரில. எனக்கு இன்னைக்கு எங்கள் அம்மாவை பற்றி பேசணும் அப்படின்னு தோணுச்சுங்க. அதுக்காக தான் நான் இன்னைக்கு கண்டென்ட்டாக கொண்டு வந்திருக்கேன். எங்கள் அம்மா இருக்கும்போது நிறைய திட்டுவேங்க, நான் நிறைய சண்டை போடுவேன், நிறைய பேசுவோம். அதாவது அவங்களுக்கு ரெஸ்பெக்டே கொடுக்க மாட்டோம். ஆனால் அவங்க எங்களை தான் தேடி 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 ஓடி வருவாங்க. ஏன்னா என் பிள்ளை, என் பொண்ணு, என் பொண்ணுக்கிட்ட நான் போகணும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க வருவாங்க, ஓடி வருவாங்க. அதாவது சின்ன சின்ன மனஸ்தாபம், சின்ன சின்ன கசப்பு வெறுப்பு இருக்கும் பொழுது அவங்கள அந்த சின்ன சின்ன விஷயங்கள் எவ்வளோ பெருசாக காயப்படுத்தி இருக்கோன்ட்டு இன்னைக்கு உணர்றேங்க. உண்மையாக இப்போ எங்கள் அம்மா இருந்தாங்கன்னா நான் அப்படி வச்சு அவங்கள தாங்கலாம். ஆனால் எல்லா வசதியும் இப்போ இருந்து எங்கள் அம்மா இல்லையே, என்ன அப்போ அந்த வசதியெல்லாம் என்னத்துக்கு அப்படின்ற மாதிரி இன்னைக்கு ஒவ்வொரு செகண்ட்ஸையும் யோசிக்கிறேன். ஸோ இருக்கும் போது அம்மாவோட அருமை தெரியாது. எல்லார் உறவும் அப்படிதான், எந்த உறவும் இருக்கும் போது தெரியாது, போன பிறகுதான் தெரியும்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையா அது உண்மைதாங்க, ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் உண்மைதான். ஆனால் அம்மா அதை விட எக்ஸ்ட்ரா ஒரு படி மேலே தான் சொல்லலாம். ஏன்னா நம்ம அம்மா வந்து நம்மளுக்கு எப்படி சொல்றது, வயிற்றுலேயும் சரி கர்ப்பத்துல இருக்கும் போதும் சரி, நம்ம பிறண்டு படுக்கிறதுக்கு கூட அவங்க யோசிப்பாங்க, ஐயோ என் பிள்ளை நசுங்கிடுவாளோ, நசுங்கிடுவோமோ, என் பிள்ளைக்கு ஏதாவது ஆயிடுமோ, அப்படி படுக்கணுமே இப்படி படுக்கணுமே, கஷ்டப்பட்டு சாப்பிடாம இருக்க நார்மலா இருப்பாங்க. ஆனா வயிற்றுல இருக்கும்போது ஐயோ அந்த குழந்தைக்கு ஏதாவது ஆயிடக்கூடாது, சாப்பிடணும், ஹெல்த் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு செகண்டும் நம்மளை பத்தியே வயிற்றுல இருக்கும்போது சிந்திச்சது மட்டும் இல்லாம பிறந்த பிறகு கூட நம்மளை எறும்பு கடிக்காம ஒரு கொசு கடிக்காம நம்மளுக்கு என்ன தேவை, என்ன கொடுக்கணும் இந்த குழந்தைக்கு, என்ன சாப்பாடுல ஹெல்த்தியா பார்த்து கொடுக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் கேர் பண்ணி எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்ப்பும் இல்லாம செய்யக்கூடிய ஒரு உயிர், ஒரு அன்புன்னு பாத்தீங்கன்னா அது அம்மாவால மட்டும்தாங்க இருக்க முடியும். உண்மையா நிறைய பேருக்கு அம்மாவை பிடிக்காம இருக்கலாம். அதாவது இந்த உலகத்துல யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சிலவங்க அம்மாவோட கேரக்டர் பிடிக்காத பிள்ளைகள் வருத்தப்படுவீங்க, எங்க அம்மா இப்படி இருக்காங்கன்னு. ஆனா கண்டிப்பா அது எப்படியோ எனக்கு தெரியல. ஆனா உண்மையா அம்மாவை நேசிக்கிறவங்களுக்கு, அம்மாவோட அன்பு புரிஞ்சவங்களுக்கு நான் சொல்ற இப்ப காயம், இது வலி, இந்த வேர்டு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அம்மாவை நேசிங்க. அம்மாவை அப்படியே தங்க தட்டுல வச்சு தாங்க முடியலனாலும் உங்களால முடிஞ்ச சக்திக்கு உங்க அம்மாவை யாரையும் நம்பி விடாம உங்க அம்மாவை உங்க கைக்குள்ள வச்சு அவங்கள பத்திரமா பாத்துக்கோங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா முதியோர் இல்லத்துல கொண்டு போய் சேர்த்துடுறீங்க, பணம் இருக்கிறனால அவங்க புலம்புறாங்க, அவங்கள என்னால கேர் பண்ண முடியல, அவங்கள வச்சுக்கிட்டு நான் எங்கேயுமே வெளியே போக முடியல, ஒரு சுதந்திரமா என்னால இருக்க முடியல அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அதே போல அவங்க உங்களை சின்ன வயசுல இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு என்னால ஒரு சுதந்திரமா இருக்க முடியல, என் கணவரோட எங்கேயும் சுத்த முடியல, நான் ஆசைப்பட்டது சாப்பிட முடியலன்னு நினைச்சிருந்தாங்கன்னா நீங்க அப்பயே போயிருப்பீங்க. இப்ப இருப்பீங்களான்றது சந்தேகம்தான். ஸோ நம்ம அம்மா அப்போ நம்மளுக்காக அவங்களுக்கு பிடிச்சது ஆசைப்பட்ட பொருளையும் சாப்பிட முடியாது, ஆசைப்பட்ட இடத்துக்கும் போக முடியாது, டிராவல் பண்ண அப்படி ஆயிடுமோ பிள்ளை இப்படி ஆயிடுமோ, நம்ம ஒரு சின்ன எங்கேயாவது வெளியே போகணுன்னாலும் அங்கே போகக்கூடாது, ஆறாவது மாதம் ஆறை தாண்டக்கூடாது அப்படின்னு நிறைய பெரியவங்க அப்போ வந்து ரூல்ஸ் போடுவாங்க. ஸோ அப்படிலாம் இருந்த அந்த கஷ்டங்களெல்லாம் தாண்டி நம்மளை ஒரு அழகான இந்த உலகத்தை காமிக்க கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க, நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்கன்னா அப்படிப்பட்டவங்க அம்மா அப்படி இருக்கும் பொழுது அந்த அம்மா வயசாயிடுச்சுன்னா நிறைய பேர் முதியோர் இல்லத்துல போய் கொண்டு போய் போடுறீங்களே. தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குறவங்க யாரா இருந்தாலும் அவங்க செய்த நன்மைகளை நினைச்சு பாருங்க. தீமைகள் பெருசா மலை போல தெரிஞ்சாலும் நன்மைகள் இத்துணூண்டு இருந்தாலும் அதுதாங்க உங்களுக்கு பெருசா தெரியும். ஸோ தயவு செய்து அம்மாவை இருக்கும் போது நேசிங்க. அம்மா போன பிறகு என்னை போல அழுவுறதுல பிரயோஜனமே இல்லைங்க. ஏன்னா எங்க அம்மாவை எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நான் எனக்குன்னு ஃபங்க்ஷன்னு எதுவுமே உண்மையாக செஞ்சதே கிடையாது. எங்கள் அம்மா எனக்காக ஒரு பர்த்டே செய்யணும், என் பிள்ளைக்காக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலை செஞ்சனால அந்த கஷ்டத்தில் ஒரு பத்து ரூபாய் அது எவ்வளோ ஆச்சோ தெரியல, ஆனால் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு என் பிள்ளைக்கு பர்த்டே செய்யணும்னு எல்லாரும் ஃபஸ்ட்டு பர்த்டே தான் செய்வாங்க. ஆனால் எனக்கு லெவன்த்து பர்த்டேன்னு சொல்லிட்டு செய்யணும் என் பிள்ளைக்கு, என் பிள்ளைக்கு இது பெரிய ஃபங்க்ஷனாக செய்யணும்னு உண்மையாக அவங்க ஆசைக்கு செஞ்சாங்க, அவங்களால முடிஞ்ச சக்திக்கு. ஆனால் இப்போது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னாலும் அவங்கள மிஸ் பண்ணுறோமே, அந்த ஃபங்க்ஷனில் அவங்க இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு ஃபீல் பண்ணுறேங்க. உண்மையாக நான் எவ்வளோ பெரிய வீடு கட்டியோ இல்லை எவ்வளோ சந்தோஷத்துலையோ இருக்கிறது எனக்கு பெருசாக தெரியல, எங்கள் அம்மா இல்லைன்ற அந்த ஃபீலிங் தான் எனக்கு பெருசாக தெரியுது. ஸோ இருக்கும்போது அம்மாவை நேசிங்க, பிடிச்சிக்கோங்க. அப்படிப்பட்ட ஒரு கடவுளுக்கு அடுத்ததான் நம்ம அம்மா தாங்க. அந்த அம்மாவை விட்டுட்டோன்னா மறுபடியும் எங்கே போய் தேடினாலும் அந்த அம்மாவை நம்ம பார்க்க முடியாது, கூப்பிட்டாலும் வர முடியாது. அவங்கள நம்ம நம்மளுடைய கவலைகள் எது இருந்தாலும் நம்ம அம்மா கிட்ட தான் சொல்லி ஷேர் பண்ணுவோம். ஸோ அந்த அம்மா இல்லாத போது நம்ம யார்கிட்ட சொல்லி ஷேர் பண்ணுவோம்? இந்த உலகத்துல எல்லாமே மாயமான மாயையான மனிதர்கள் தான். ஸோ இங்கே சொல்றது அங்கே சொல்லிடுவாங்க, சொல்ல மாட்டேன்னு சொல்லுவாங்க, ஆனால் சொல்லிடுவாங்க. ஓ அம்மா மட்டும்தாங்க நம்ம பிள்ளைக்கு அசிங்கம் வந்துடக்கூடாதுன்னு நினச்சி நம்ம சொல்ல வேண்டாம்னு சொன்னாலும் சொல்லாமல் நம்ம விஷயத்தை பாதுகாத்து நம்மளுக்கு என்ன சொல்லணும் நல்ல விஷயங்கள் அப்படின்னு யோசிச்சு செய்வாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு உறவுன்னு பார்த்தீங்கன்னா அது அம்மா மட்டும்தாங்க. உண்மையிலே இன்னைக்கெல்லாம் எனக்கு ஒரே மைண்டு ஸ்ட்ரெஸ்ஸு, நேத்தெல்லாம் மன அழுத்தம், இப்படி ரெண்டு நாளாக எனக்குள்ள ஒரே கவலை என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவோட ஃபீலிங்ஸ். ஸோ அப்படி இருக்கும் பொழுது எங்கள் அம்மா இப்போ இல்லையே அப்படின்னு நினச்சேன். சரி, இந்த ஒரு பதிவை நம்ம ஏன் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடாது? ஏன்னா நிறைய பேர் அம்மாவை எனக்கு பிடிக்காது, அவங்க பொண்ணை தான் பார்ப்பாங்க பையனை தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி பொண்ணும் பையனும் சண்டை போட்டுப்பீங்க. தயவு செய்து அம்மாவுக்கு யாரையும் வேறுபடுத்தி பார்க்க தெரியாதுங்க. பொண்ணா இருந்தாலும் பையனா இருந்தாலும் தான் கருவுல சுமந்த ஒரே கருவுல சுமந்த வெவ்வேறு நேரத்துல பிறந்திருக்கலாமே தவிர ஆனா ஒரே கருவுல சுமந்த ரெண்டு பிள்ளைகளையும் ஒரே கண்ணாதாங்க பார்ப்பாங்க. யாரையும் வேறுபடுத்திலாம் பார்க்க தெரியாது அம்மாக்கு. மற்ற உறவுகள் சொல்றீங்களா வேறுபடுத்தி பார்ப்பாங்க, ஆனா அம்மாவை பத்தி அம்மா மட்டும் அப்படி கிடையவே கிடையாதுங்க. தயவு செய்து நீங்க இந்த செகண்ட் இந்த வீடியோ பாக்குறவங்க யாரா இருந்தாலும் அம்மாவை விட்டு பேசாம இருக்கீங்க, அம்மா கூட சண்டை போட்டிருக்கீங்க, அம்மா அம்மான் மிஸ் பண்ணுறேன், நான் அம்மாவை ரொம்ப தூரம் இருக்கேன் அப்படின்னா தயவுசெய்து அட்லீஸ்ட் ஃபோன் கால் மூலியமாவது பேசுங்க. நேரில் போய் பேச முடியலனாலும் நேரில் இருக்கிறவங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க போய் அம்மாவை நேசிங்க, பேசுங்க. யாருக்காகவும் அம்மான்ற ஒரு உறவை விட்டு கொடுக்காதீங்க. ஏன்னா எல்லா உறவும் நம்மளுக்கு தேடினாலும் வந்துடும், ஆனால் அம்மான்ற உறவு மறுபடியும் வரவே வராதுங்க. ஏன்னா சொல்லுவாங்க, எப்படி சொல்கிறது, அது எனக்கு சொல்ல தெரியல. அம்மா வந்து ஒரு அம்மா தான், அடு அதுக்கு அடுத்தது வேற யாரையும் நம்ம அம்மான்னு கூப்பிடவும் முடியாது. அது போல் அடுத்த உறவு கூட சித்தி சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அம்மான்றது ஒருத்தவங்களை மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். ஆள் மனசுலேருந்து வரக்கூடிய ஒரு வார்த்தைன்னு பார்த்தீங்கன்னா அந்த அம்மா இருந்தாங்க. ஸோ அந்த அம்மாவை விட்டுறாதீங்க யாருக்காகவும். முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் தயவு செய்து போட்டுறாதீங்க. அவங்க எவ்வளோ உங்களை துன்புறுத்தினாலும் உங்களால் பார்க்க முடியலனாலும் உங்ககிட்ட பணம் இருந்துச்சுன்னா ஒரு ஆள் போட்டாவது அவங்கள கேர் பண்ணி பக்கத்தில் இருந்து அரவணைச்சிட்டு உங்கள் கையால் கொடுக்கக்கூடிய ஒரு கிளாஸ் பாலோ டீயோ காஃபியோ ஜூஸோ எது இருந்தாலும் உங்கள் கையால் குடிக்கும்போது அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க. ஸோ உயிர் விடுற அந்த சூழ்நிலையிலையும் நம்ம அம்மா நம்ம பக்கத்தில் இருக்கணும்னு நினைக்கிறவங்க உண்மையாக பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் போட்டுட்டு அவங்களுக்கு நாளைக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு அடுத்தவங்க சொல்லி நீங்கள் ஓடி போய் பார்க்குறத விட உங்கள் பக்கத்தில் இருந்து உயிர் போகும் தருவாயிலும் உங்கள் அம்மாவை நேசித்து பார்த்துக்கோங்க. மறுபடியும் அந்த எப்படி சொல்கிறது, எவ்வளோ நீங்கள் தேடினாலும் அந்த உயிர் வராது. அதுதான் எனக்கு வேற எதுவுமே சொல்ல முடியல. ஒரே வார்த்தை சொல்ல பண்ணால் டோட்டலாக அம்மான்ற வார்த்தைக்கு எதுவுமே ஈடாகாதுங்க. அவ்வளோதாங்க.